நான் நடித்த படத்தில் நான் தில்லானா மோகனாம்பாள் அப்படின்னேன். ஆனால் உண்மையாக நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலன்னா கூட பாருங்க. என்ன எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்ப வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க நல்ல தமிழ் படம் பார்க்கணும்னு சொன்ன உடனே அவர் படத்தை போட்டு காமிக்கலைங்க. அவர் அது ஒரு தற்பெருமையாக நினைச்சார் என்னமோ தெரியல, தில்லானா மோகனாம்பாள் படத்தை தான் போட்டு காமிச்சாராம். முடிஞ்ச உடனே அத்தனை பேர் எந்திரிச்சு கை தட்டினாங்களாம். இந்த படம் தாம்மான்னு சொன்னேன். எதுக்குன்னு கேட்டாங்க. முதல் விஷயம் எங்கள் ஊரில் ஆரம்பிக்குது, சித்திர திருவிழாவில் தான் டான்ஸ் ஆரம்பிக்கும், அது ஒரு காரணம். இந்த நல்ல விஷயம் நடந்துகிட்டு இருக்கப்ப வேற ஏதாவது குறுக்க வந்தால் பாதி பேச ஓடாது, இல்லாட்டி பாட ஓடாது. அவர் நாசரம் வாசிக்கிற டும்முன்னு வெடி போட்டுருவாங்க. கொஞ்ச நேரம் நிப்பாட்டுவார், திருப்பி வெடி போட்டுருவாங்க. பாலையா கூட சொல்லு, என்னடா யார் அவன் ஞான சூனியம் அப்படிம்பார். இவர் வாசிக்காமல் எந்திரிச்சிருவார். அப்போ பத்மனி நின்று பார்த்துக்கிட்டே இருந்துட்டு வந்து இப்படி கும்பிட்டு, நான் ஆட போகிறேன், கொஞ்சம் வா இருந்து கேட்கணும், இந்தா வேடி சத்தத்துக்கு ஆடு அப்படிம்பாரு. ஏன் ஆடக்கூடாது? ஆர்ப்பரிக்கும் அலைகளின் ஓசைக்கும் நீர்வீழ்ச்சியின் ஓசைக்கும் கூட ஆட முடியும், ஆடு ஆடு அப்படின்னு போயிடுவார். நம்ம ஆட ஆரம்பிச்சோடனே எல்லாரும் வந்து உட்காருவாங்க. வரமாட்டேன்னு சொன்ன சிவாஜி வந்து ஒளிஞ்சு நின்று பார்ப்பார். அவர் அங்கிருந்து பார்க்குறாருன்னு இந்த அம்மாவுக்கு தெரியும், இந்த அம்மா தன்னை பார்த்துக்கிட்டே ஆடுதுன்னு அவருக்கு தெரியும். இந்த ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறாங்கிற படம் பார்க்குற நமக்கு தெரியும், ஆனால் படத்தில் ஒரு வேலுக்கும் தெரியாது. அதான் சினிமா. இப்போ அவர் அங்கே ஒளிஞ்சு நின்று பார்க்குறாருங்கிற சுச்சுவேஷனுக்கு பாட்டு எழுதியிருப்பார் அவங்க கண்ணதாசன். மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன, அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன. இந்த பாட்டுக்கு நடுவுலங்க ஒரு அற்புதமான விஷயம் ஒன்று வச்சிருப்பார். என்ன தெரியுங்களா? இந்த காதலன் பேரை கணவன் பேரை சொல்றதுங்கிறது அந்த காலத்தில் வழக்கம் இல்லை, இப்போ அதெல்லாம் சாத்தியம் இல்லை. ஆமாம், இப்போ தான் போனா நான் கடைசி பையனாக நினைச்சேன், அவர் வீட்டுக்காரரு கொஞ்சம் முந்தி வந்துருக்கூடாதா, போயிட்டானே அவன், போயிட்டானா அப்படின்னு. அது சரி, அதெல்லாம் ஜாலியாக தான் சொல்ல முடியும், வேற ஒன்றும் சொல்ல முடியாது. கிராமத்தில் போய் நீங்கள் பேர் கேட்கவே முடியாது தெரியுமா உங்களுக்கு? இந்த சென்சஸ் அதிகாரியெல்லாம் ரத்தம் கக்க வைக்கிங்க இந்த பொம்பளைங்க. ஒருத்தர் போய் கேட்டிருக்காங்க, அவங்க வீட்டுக்காரர் பாரு, நான் அந்த அம்மா சொல்லவே இல்லைங்க. அப்புறம் ரொம்ப வெக்கப்பட்டு சொல்லிச்சான், அந்த கூறுகட்டை பேரை எப்படி சொல்லுவேன் அப்படின்னு இருக்கு. அதுக்கு பேரே சொல்லிருக்கலாம். கூறுகட்டை ஒன்று ஒருத்தருக்கு பேரை வைப்பாங்க. இப்போ காதலன் பேரை சொல்லணும். அம்மா உட்காந்துருக்கா, சபைக்கு தெரியக்கூடாது. அவ எப்படி சொல்றான்னு கண்ணதாசன் எழுதியிருப்பாருங்க.
எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், என்னை நின்னையல்லால் வேறு யார் அறிவார்? பாவ என் பதம் காண நாணமோ, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேணாமோ? மாலவா வேலவா மாயவா சண்முகா என்னையாளும் சண்முகான்னு அப்படி இப்படி கும்பிடு போடும். இந்த அம்மா சண்முகான்னு சொன்னோன்னே சிவாஜியை காட்டுவாங்க, பேரையா சொல்ற அப்படின்னு ஒரு பொய்க்கோவம் காட்டுவார். கீழே அந்த பத்மினியுடைய அம்மா கண்ணீர் விடும், பிள்ளை முருகனை கும்பிட்றாளாக்கும்னு நினச்சி. முருகன் தூணுக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்காரு. இந்த பாட்டை நான் பார்த்துட்டு பக்கத்தாள்கிட்ட சொல்கிறேங்க. நான் தமிழ் படித்ததுனால அந்த பாட்டை டக்குன்னு கேட்டுட்டு மாலவா வேலவா மாயவா சண்முகான்னு ஒன்னே அந்த காதலன் பேரை என்ன அழகாக சொல்கிறாங்க பார்த்தீங்களா அப்படின்னு. அவர் வெத்தலைவாக்கு போட்டு என்கிட்ட கேட்குறாரு, இது என்ன ராகம் தெரியுமா அப்படின்னாரு. தெரியாதுங்களே என்ன, சண்முக பிரியா ராகம். பாருங்களேன், பாட்டு தெரிஞ்ச நான் பாட்டு ரசிக்கிறேன், பார்க்க தெரிஞ்ச சில பேர் பரதன் ரசிக்கிறாங்க. பாட்டு என்ன ராகம்னு அவர் ரசிக்கிறார். படம் வந்து 50 வருஷத்துக்கு மேலே இருக்குங்க, தாராளமாக 60 வருஷம் கூட இருக்கலாம். 50 வருஷம் கழிச்சு கூட இந்த பாட்டு எழுதின கண்ணதாசன், இசையமைச்ச KV Mahadevan, பாடின சுசிலா அம்மா, ஆடின பத்மினி அம்மா, டைரக்ட் பண்ண ஏபி நாகராஜன், நடித்த சிவாஜி கணேசன், கூட வந்திருக்கக்கூடிய அந்த கதாபாத்திரங்கள் இத்தனை பேரையும் நம்ம மறந்துருக்குமா இன்னைக்கு? பாருங்க, முழவு, அதே மாதிரி யாழ், அதுபோல குழல், இந்த 3 சொற்கள் எவ்வளோ அழகா இருக்கு. வாத்தியாருக்கே சில நேரம் சந்தேகம் வந்துருங்க, விடாம தப்பான பேப்பராக திருத்திக்கிட்டோம்னு வைங்களேன், ரைட்டான பேப்பருக்கு சைடு போட்டுட்ருவோம். நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, எல்லாரும் ஒன்றா உட்கார்ந்து பேப்பர் திருத்துற சென்ட்ரல் வேல்யூவேஷன் ஒன்று இருக்கும். ஒருத்தர் சொன்னார், இது உண்மையா என்னன்னு எனக்கு தெரியல. வேல்யூவேஷன் நடந்துகிட்டு இருக்கு ஒரு யூனிவர்சிட்டியில். எல்லா பேப்பரும் கொடுத்தாச்சு. இங்கிட்ட வந்து ஃபிசிக்ஸ் அங்கிட்ட கெமிஸ்ட்ரி அங்கிட்ட இது இல்லை, தமிழ் வாத்தியாருக்கு தெலுங்கு பேப்பர் கட்ட கொடுத்து விட்டாங்க. திருத்திக்கிட்டு இருக்காரு. திருத்துறப்ப சொல்லிக்கிட்டே திருத்துறாரு, எழுத்தா எழுதுறாங்க, சொல்லிக்கிட்டே திருத்துறாரு. அதுக்குள்ள அந்த சூப்பரண்டு தள்ளறிக்க ஒடியாந்துருக்காரு, தெலுங்கு பேப்பர் கட்ட காணோம், தெலுங்கு நம்மால்ட்ட இருக்கு சார், அது தெலுங்கு பேப்பர் நினைச்சேன் சார், நினைச்சேன். அதுக்குள்ள 30 பேப்பர் திருத்தியாச்சு. இருங்க என்ன இருக்கு, அடிச்சு பிடிச்சி கட்டி வாங்கி கொண்டு தெலுங்கு வாத்தியார்ட்ட கொடுத்தா அவர் பார்த்துட்டு சரியா தான் திருத்திருக்காரு அப்படின்னு இருக்காரு.
இது இது நம்ம எப்படி பாஸ் பண்ணி வர்றோம்னு பாருங்க. நம்ம என்னத்தை சொல்றது? இப்ப ஒரு ஒரு சில நேரம் நம்மளை குழப்புறதே தானே. தகராறு வார்த்தையெல்லாம் சொல்றோம். இப்போ ராணால், இப்போ லானால ஒரு சந்தேகம் வந்த மாதிரி ராணால சந்தேகம் வரும் தெரியுங்களா? ரா ரா சொல்கிறோம் இல்லையா? சின்ன ராணா பெரிய ராணா. அதுக்கு நாங்கள் சுலபமாக சொல்லிக் கொடுப்போம். இப்போ மரம் சின்ன ராணா, அறம் பெரிய ராணா. நயன்தாரா நடிச்ச படம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மரம்னா சின்ன ராணா பெரிய ராணா. ஒரு பையன் எந்திரிச்சு தகராறுக்கு எந்த ராணான்னு கேட்டிருக்கான். வாத்தியார் கொஞ்ச நேரம் குழப்பமாயிருச்சு. சின்ன தகராறா இருந்தா சின்ன ராணா போடு, தகராறு பெருசா இருந்துச்சுன்னா பெரிய ராணா போடு, ஆளை விடு. என்ன இனிமையா சொல்றதா இருந்தா ரசிக்க தெரிஞ்ச விஷயம் மாதிரி உலகத்துல இனிமை எதுவும் கிடையாதுங்க. இப்போ நீங்க நம்மோட ஒருத்தர் ரசனை இல்லாத ஒருத்தர் ஆள் உட்கார்ந்துருந்தாருன்னு வைங்களேன், நம்ம எதை சொன்னாலும் ஒன்றும் இப்போ ரசனை இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும்? சாப்பிட்றப்ப கூட பாராட்டிக்கிட்டே சாப்பிடணும்பாங்க. மண்ணு மாதிரி உட்காந்து திங்கப்படாதான். ஒரு அம்மா பக்கத்து வீட்டுக்கார அம்மாட்ட கேட்டுச்சு, உங்கள் வீட்டுக்காரர் எதை விரும்பி சாப்பிடுவாருன்னு. அது எதை போட்டாலும் திங்கும். அப்படி செய்யலாமா? சாப்பிட்றப்ப அப்படி சாப்பிடணும். நீங்கள் மார்கழி மாதங்களில் கோலம் போடுறப்ப பார்த்துருக்கலாம். உண்மையிலேயே பெண்கள் அதெல்லாம் விட்டுட்டு அதனுடைய நஷ்டம் தெரியுங்களா? அந்த முழங்கால் வெளியெல்லாம் வர காரணமே அதுதாங்க. காலை குத்த வச்சு உட்காந்து, மடக்கிலாம் கிடையாது, இப்படி குத்த வச்சு உட்காந்து ஈரத்தில் சாணம் தெளித்து கோலம் போட்டு, கையில் எந்த குறிப்பும் இருக்காது, 16.16 வருஷம் கோலம் போட்டு டிசைன் கொடுத்து பெண்கள் அவங்க பள்ளிக்கூடம் கூட போயிருக்க மாட்டாங்க. அந்த செம்மண் பட்டை பிடிச்சி சாண உருண்டையில் அப்படியே அந்த பூசணி பூ வச்சு அப்படி எந்திரிக்கிற போது சூரியன் அப்படி கிளம்பும். கீழ்வானம் வெள்ளன்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவான் வந்தின்ற கோதுகளமுடைய பாவாய் எழுந்திராய். ஆண்டாளுடைய பாசுரம். காதுல பாட்டு, கண்ணுல சூரியன், காலில் ஈரம், குளிர்ச்சியான அந்த காலை நேரம், இத்தனையும் பார்த்த அந்த பெண் என்ன நினைப்பா தெரியுமா? இந்த அழகான காட்சியை நம்ம கணவருக்கு ஒரு வார்த்தை சொல்லி கூப்பிட்டு காட்டுவோம்னு சொல்லி என்னங்க அப்படிம்பாங்க. அவன் என்ன பண்ணுவான், உள்ள போர்வையவே வேட்டியா கட்டிட்டு ஓடி வந்து டங்குன்னு அதில் குதிச்சு என்ன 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 போய் படுப்போ. கோலத்தை பாருன்னா இப்படி அலங்கோலமாக வந்து குதிப்பாங்களா? அவன் ஏன் ஓடியாந்தான் தெரியுமா? செயின் அத்துப்பிட்டாங்களாக்குன்னு ஓடியாந்துருக்கான். ஏன்னா நம்ம ஊர்களில் காலங்காத்தால அந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. மார்கழி தொடங்கி 10 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு செயின் கூட கலையா அப்படின்னு சொல்லி அவங்க சங்கத்தில் வைவாங்கல்ல.
சாப்பிடுகிற போது ஒரு ருசி, நல்ல சங்கீதம் கேட்கிற போது ஒரு சந்தோஷம், இதெல்லாம் வேணுங்க. பாட்டு கேட்குறோம், பாட்டோட பொருள் புரியுறது ஒரு வகைங்க. அந்த பாட்டை ரசிக்கிற தன்மை இருக்குல்ல, அதை சொல்லி கொடுத்தாலே போதுங்க. நான் 2003 அமெரிக்காவுக்கு போகிற போதெல்லாம் பெரும்பாலும் ஒரு 2-3 முறை நான் பார்த்துருக்குறேன். அவங்க நடிகை பத்மினி வீட்டுக்கு போவேன். விடிய காலை வரைக்கும் பேசிக்கிட்டு இருப்போம். சில நேரங்களில் அங்கேயே தங்கி கூட வந்திருக்கேன். ஒன்றும் கவலைப்படாதீங்க, அம்மா 75 வயசு அப்போ சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருப்போம். ரொம்ப சென்ஸ் ஆஃப் ஹியூமர் உள்ள அம்மா, நல்ல நடிகை மட்டும் இல்லைங்க, ஜோக்குன்னா அவ்வளோ பிரமாதமாக சொல்லுவாங்க. சம்பூர்ண ராமாயணம்னு ஒரு படம் வந்தது. அவங்க அதில் சீதையாக நடிப்பாங்க. அதில் என்டி ராமாராவ் தான் ராமன். அவருக்கு தமிழ் தெரியாதான். அப்புறம் ஏபி நாகராஜ் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ஆளை அனுப்பி அவருக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்கறதுக்கு அனுப்பி விட்டுருக்காரு. 15 நாள் கழித்து அவன் தெலுங்கு பேசிக்கிட்டே வந்திருக்கான். அவனுக்கு உள்ளது மறந்து போச்சு. அதுவும் அப்போல்லாம் பூரா வெயிலில் தான் எடுப்பாங்களாம். இப்போ மாதிரியான கேமரா ட்ரிக்கெல்லாம் கிடையாது. அப்போ மொட்டை பாறையில் உட்கார வச்சு எடுப்பாங்களாம். அது கொதிக்கிற வெயிலில் இவர் சீத்தே சீத்தேன்னுக்கிட்டே இருப்பாராம். இந்த அம்மா சீக்கிரம் பேசி தொலையா, அந்த ராவணனே தேவலாம் அப்படிங்குமா. ஏன்னா அவருக்கு புரியாதுல்ல. நான் பேசிக்கிட்டு இருக்கப்ப நான் நடித்த படத்தில் உங்களுக்கு பிடிச்ச படம் இதுயான்னு கேட்டுச்சு அந்த அம்மா. நான் சினிமா பற்றி நீங்கள் பேச நிறைய பேசுவேன். ஏன்னா இன்றைக்கி நானும் கமலஹாசன் அவர்களும் பழைய படங்களை பற்றி தான் அதிகம் பேசிக்கிட்டு இருப்போம். அப்போ நான் எல்லா படம் தானே பிடிக்குமா அப்படின்னேன். இல்லை இல்லை ஒரு நல்ல படம் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. எல்லாத்துலேயும் உங்களுக்கு பிடிச்ச படம் சொல்லுங்கள் நான் நடித்த படத்தில். நான் தில்லானா மோகனாம்பாள் அப்படின்னேன். ஆனால் உண்மையாக நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலன்னா கூட பாருங்க. என்ன எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்ப வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க நல்ல தமிழ் படம் பார்க்கணும்னு சொன்ன உடனே அவர் படத்தை போட்டு காமிக்கலைங்க. அவர் அது ஒரு தற்பெருமையாக நினச்சார் என்னமோ தெரியல, தில்லானா மோகனாம்பாள் படத்தை தான் போட்டு காமிச்சாராம். முடிஞ்ச உடனே அத்தனை பேர் எந்த சின்ன கை தட்டினாங்களாம். இந்த படம் தாம்மான்னு சொன்னேன். எதுக்குன்னு கேட்டாங்க. முதல் விஷயம் எங்கள் ஊரில் ஆரம்பிக்குது, சித்திர திருவிழாவில் தான் டான்ஸ் ஆரம்பிக்கும். அது ஒரு காரணம். இந்த நல்ல விஷயம் நடந்துகிட்டு இருக்கப்ப வேற ஏதாவது குறுக்க வந்தால் பாதி பேச ஓடாது, இல்லாட்டி பாட ஓடாது. அவர் நாசரம் வாசிக்கிற டும்முன்னு வெடி போட்டுருவாங்க. கொஞ்ச நேரம் நிப்பாட்டுவார், திருப்பி வெடி போட்டுருவாங்க. பாலையா கூட சொல்லு, என்னடா யார் அவன் ஞான சூனியம் அப்படிம்பார். இவர் வாசிக்காமல் எந்திரிச்சிருவார். அப்போ பத்மினி நின்று பார்த்துக்கிட்டே இருந்துட்டு வந்து இப்படி கும்பிட்டு, நான் ஆட போகிறேன், கொஞ்சம் வா இருந்து கேட்கணும், இந்தா வேடி சத்தத்துக்கு ஆடு அப்படிம்பாரு. ஏன் ஆடக்கூடாது? ஆர்ப்பரிக்கும் அலைகளின் ஓசைக்கும் நீர்வீழ்ச்சியின் ஓசைக்கும் கூட ஆட முடியும். ஆடு ஆடு அப்படின்னு போயிடுவார். நம்ம ஆட ஆரம்பிச்சோடனே எல்லாரும் வந்து உட்காருவாங்க. வரமாட்டேன்னு சொன்ன சிவாஜி வந்து ஒளிஞ்சு நின்று பார்ப்பார்.
அவர் அங்கிருந்து பார்க்குறாருன்னு இந்த அம்மாவுக்கு தெரியும். இந்த அம்மா தன்னை பார்த்துக்கிட்டே ஆடுதுன்னு அவருக்கு தெரியும். இந்த ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறாங்கிற படம் பார்க்குற நமக்கு தெரியும். ஆனால் படத்தில் ஒரு வேலுக்கும் தெரியாது. அதான் சினிமா. இப்போ அவர் அங்கே ஒளிஞ்சு நின்று பார்க்குறாருங்கிற சுச்சுவேஷனுக்கு பாட்டு எழுதியிருப்பார் கண்ணதாசன். மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன, அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன. இந்த பாட்டுக்கு நடுவுலங்க ஒரு அற்புதமான விஷயம் ஒன்று வச்சிருப்பார். என்ன தெரியுங்களா? இந்த காதலன் பேரை கணவன் பேரை சொல்றதுங்கிறது அந்த காலத்தில் வழக்கம் இல்லை. இப்போ அதெல்லாம் சாத்தியம் இல்லை. ஆமாம், இப்போ தான் போனா நான் கடைசி பையனாக நினைச்சேன். அவர் வீட்டுக்காரரு கொஞ்சம் முந்தி வந்துருக்க கூடாதா, போயிட்டானே அவன், போயிட்டானா அப்படின்னு. அது சரி, அதெல்லாம் ஜாலியாக தான் சொல்ல முடியும், வேற ஒன்றும் சொல்ல முடியாது. கிராமத்தில் போய் நீங்கள் பேர் கேட்கவே முடியாது தெரியுமா உங்களுக்கு? இந்த சென்சஸ் அதிகாரிகள்லாம் ரத்தம் கக்க வைக்கிங்க இந்த பொம்பளைங்க. ஒருத்தன் போய் கேட்டிருக்காங்க, அவங்க வீட்டுக்காரர் பாரு நான், அந்த அம்மா சொல்லவே இல்லைங்க. அப்புறம் ரொம்ப வெக்கப்பட்டு சொல்லிச்சான், அந்த கூறுகட்டை பேர் எப்படி சொல்லுவேன் அப்படின்னு இருக்கு. அதுக்கு பேரே சொல்லியிருக்கலாம். கூறுகட்டை ஒன்று ஒருத்தருக்கு பேரை வைப்பாங்க. இப்போ காதலன் பேரை சொல்லணும். அம்மா உட்காந்துருக்கா, சபைக்கு தெரியக்கூடாது. அவ எப்படி சொல்றான்னு கண்ணதாசன் எழுதியிருப்பாருங்க. எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், என்னை நின்னை அல்லால் வேறு யார் அறிவார், பாவ என் பதம் காண நாணமோ, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேணாமோ, மாலவா வேலவா மாயவா சண்முகா என்னையாளும் சண்முகான்னு அப்படி இப்படி கும்பிடு போடும். இந்த அம்மா சண்முகான்னு சொன்னோன்னே சிவாஜியை காட்டுவாங்க, பேரையா சொல்ற அப்படின்னு ஒரு பொய்க்கோவம் காட்டுவார். கீழே அந்த பத்மினியுடைய அம்மா கண்ணீர் விடும், பிள்ளை முருகனை கும்பிட்றாளாக்கும்னு நினைச்சு. முருகன் தூணுக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்காரு. இந்த பாட்டை நான் பார்த்துட்டு பக்கத்தாள்கிட்ட சொல்றேங்க. நான் தமிழ் படித்ததுனால அந்த பாட்டை டக்குன்னு கேட்டுட்டு மாலவா வேலவா மாயவா சண்முகான்னு ஒன்னே அந்த காதலன் பேரை என்ன அழகா சொல்றாங்க பார்த்தீங்களா அப்படின்னு. அவர் வெத்தலைவாக்கு போட்டு என்கிட்ட கேட்குறாரு, இது என்ன ராகம் தெரியுமா அப்படின்னாரு. தெரியாதுங்களே என்ன, சண்முக பிரியா ராகம். பாருங்களேன், பாட்டு தெரிஞ்ச நான் பாட்டு ரசிக்கிறேன், பார்க்க தெரிஞ்ச சில பேர் பரதன் ரசிக்கிறாங்க. பாட்டு என்ன ராகம்னு அவர் ரசிக்கிறார். படம் வந்து 50 வருஷத்துக்கு மேலே இருக்குங்க, தாராளமாக 60 வருஷம் கூட இருக்கலாம். 50 வருஷம் கழிச்சு கூட இந்த பாட்டு எழுதின கண்ணதாசன், இசையமைச்ச கே.வி. மகாதேவன், பாடின சுசிலா அம்மா, ஆடின பத்மினி அம்மா, டைரக்ட் பண்ண ஏபி நாகராஜன், நடித்த சிவாஜி கணேசன், கூட வந்திருக்கக்கூடிய அந்த கதாபாத்திரங்கள் இத்தனை பேரையும் நம்ம மறந்துருக்குமா இன்னைக்கு? இது ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் நான் பேசி முடித்தேங்க. ஒரு இன்டர் காலேஜ் காம்படிஷன் நடக்கு, 40 காலேஜ் வந்திருக்காங்க. பேசி முடிச்சுட்டு விருந்து சிறப்பு விருந்து அப்படி உட்கார வச்சுட்டு முதல் பாட்டு அந்த பொண்ணு வந்து ஆட வந்துச்சுங்க. மறைந்திருந்தே பார்க்கு மர்மம் என்ன. நம்புறீங்களோ இல்லையா, 4000 ஸ்டூடெண்ட்ஸும் எந்திரிச்சு நின்று கை தட்டினாங்க. ஏன்னா இந்த பாட்டை நான் இவ்வளவு தூரம் விளக்கி சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த பாட்டோட தன்மையை புரிஞ்சு விட்ட உடனே அந்த பொண்ணு எங்க இருந்தாலும் உன்னை நான் அறிவேன்னா 4 பேர் எந்திரிச்சு கையாட்டுறேன் அப்படியே. இல்லை, அதாவது ஒரு பாட்டை உயிரோடு இருக்க வைக்கணும்னா என்ன தெரியுங்களா, அந்த உணர்வை இப்போ கொண்டு வரணும். அப்பத்தான் அந்த பாட்டை நம்ம ரசிக்க முடியும். இது நானும் கமலஹாசன் அவர்களும் பேசிக்கிட்டு இருக்கப்ப இந்த பாட்டை சொன்னேன். அவர் சொன்னார், இதை நானும் செஞ்சுருக்கேங்க. அவ்வை சண்முகின்னு படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் இந்த ருக்கு ருக்கு ருக்குன்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டில் அந்த கதாநாயகி மீனா, கணவன் பேர் வந்து பாண்டி, இவர் பேர் தான் பாண்டியன் இருக்கானா அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பார்ல அடிக்கடி பாண்டி. அதில் ஒரு வார்த்தை போட்டிருப்பாரு, தூணுக்குள்ளும் இரு பாண்டி துரும்பிலும் இரு பாண்டி அப்படிம்பார். இது காலங்காலமாக தொடர நிகழ்ச்சிங்க அப்படிம்பார். நான் அடிக்கடி கமலஹாசன் கமலஹாசன் சொல்றவன் நீங்கள் நம்பணும். ஏன்னா நீங்கள் பாட்டுக்க சும்மா பேர் சொல்லிக்கிட்டு இருக்காரு போட்டிருக்கு அப்படின்னு நினச்சிடக்கூடாது. நான் எனக்கு அவருக்கு அறிமுகம் எப்படின்னா, விருமாண்டின்னு ஒரு படம் முதல்ல சண்டியர்னு பேர் வச்சுருந்தாங்க. அந்த விருமாண்டி படம் எடுத்த போது அந்த திரைக்கதைக்காக என்னை கூப்பிட்டுருந்தார். ஒரு 6 மாதம், ஏன்னா அது மதுரை படம், 6 மாதம் இந்த ஸ்க்ரீன் பிளேக்கு உட்கார்ந்தோம். அதில் கூட ஒரு பாட்டு வரியில் சந்தேகம் வந்துருச்சு. நைட்டு 12 மணிக்கெல்லாம் கூப்பிடுவாருங்க. வேட்டி எப்படி மடிச்சு கட்டுறதுன்னு என்கிட்ட கேட்டார். நான் சொன்னேன், கீழே குனிஞ்செல்லாம் வேட்டியை மடிச்சு கட்ட மாட்டேன் எங்கள் ஊரில் அப்படின்னோம்னா காலை தூக்கி விட்டா வேட்டி அப்படி மேலே வரும், அப்படி தான் கட்டினேன். அது ஒரு தடவை தாங்க செஞ்சு காமிச்சேன். படம் முழுக்க அதை பிரமாதப்படுத்தியிருப்பார். சகலகலா வல்லவன் உண்மையிலேயே அந்த ஆற்றல் அப்படிப்பட்டது. ஒரு நாள் நைட்டு 12 மணிக்கு என்னை கூப்பிடுறாரு. இதில் அல்லிக்கொடியேன்னு ஒரு வார்த்தை எழுதியிருக்கேன் நான். இந்த ஒன்றை விட இந்த உலகத்தில் உசந்தது ஒன்றுமில்லைன்னு ஒரு பாட்டு இருக்கும். எனக்கு ஞானசம்பந்தம் தான் பேர், பாட்டு தெரியாது. நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் பெருசாக தவறாக எடுத்துக்கிறாங்க. ஒன்றை விட இந்த உலகத்தில் உசந்தது ஒன்றுமில்லைன்னு பாட்டு எழுதியிருக்கார் இவர். அதில் நடுவில் அல்லிக்கொடியே அல்லிக்கொடின்னு ஒரு வார்த்தை வருது. இளையராஜா நிப்பாட்டிக்கிட்டாரான், அல்லிக்கொடின்னு ஒரு வார்த்தையே தமிழில் கிடையாதுன்ட்டாரான். இரவு 12 மணி. அல்லிக்கொடின்னு இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை. முல்லைக்கொடி கேள்விப்பட்டிருக்கேன், தாமரை கொடியும் கேள்விப்பட்டிருக்கேன், பூசணி கொடி கேள்விப்பட்டிருக்கேன், அல்லிக்கொடி புதுசாக இருக்கே அப்படின்னு இருக்காரு. அந்நேரம் என்கிட்ட ஃபோன் பண்ணுறாருங்க தூங்கிட்டு இருக்கப்ப. என்ன பண்ணுறீங்க? நான் 12 மணிக்கு நான் என்ன செய்வேன், தூங்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னேன்.
இப்போ அவர் கேட்குறாரு, என்ன பண்ணலாம், ஒரு கொஞ்சம் கொடுங்க காலையில் பேசுவோம் அப்படின்ட்டு. மதுரையில் எனக்கு நல்ல நண்பர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு 80-85 வயசு பெரியவங்க இருக்காங்க. அதாவது எந்த சினிமா பற்றி கேட்டாலும் ஃபிங்கர் டிப்ஸில் சொல்லுவாங்க. ஆட்டே அப்பா, டிஆர் ராஜகுமாரி பற்றிய கிசுகிசுலாம் ஒருத்தர் அப்படி கையில் வச்சிருப்பார். ஒரு நாள் என்கிட்ட கூப்பிட்டு கேட்டார், டிஆர் ராஜகுமாரி உண்மையான பேர் உங்களுக்கு தெரியுமா? இப்போ எனக்கு என்ன ஆக போகுதுன்னு கேட்டேன். தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ராஜாயி அந்த அம்மா பேர், டீன்னா தஞ்சாவூர். அப்போல்லாம் பேருக்கு முன்னாடி ஊர் பேர் போட்டு எழுதுவாங்க. உவே சாமிநாத ஐயர், உத்தமதானபுரம் வெங்கட்ராமன் சாமிநாதன், வாவேசு ஐயர், வரகநேரி வெங்கட சுப்பிரமணிய ஐயர், மருதூர் கோபால மேனன் ராமச்சந்திரன். யார் தெரியுமா? எம்ஜிஆர் தான், வேற யாரும் இல்லை. இப்படியே சொன்ன மருதூர் பாலக்காடு பக்கத்தில் கோபாலமேனன் ராமச்சந்திரன். இப்போ டிஆர் ராஜகுமாரிக்கு அவர் சொன்னார்ல, அவர்கிட்ட போய் நான் கேட்டேன், அல்லிக்கொடின்னு வார்த்தை தமிழில் இருக்கான்னு. உடனே சொல்கிறாருங்க. ஏன் இருக்கே, கண்ணதாசன் எழுதியிருக்காரு. கொடிமலர்னு ஒரு படத்தில் கண்ணதாசன் ஒரு பாட்டு, மௌனமே பார்வையாய் ஒரு பாட்டு பாட வேண்டும்னு ஒரு பாட்டு வரும். அதில் அள்ளிக்கொடியே உந்தன் சின்ன இடையில்னு ஒரு வார்த்தை, பிபி சீனிவாஸ் பாட்டு, பாடினது கண்ணதாசன், எழுதுனது கண்ணதாசன், பாடினது பிபி சீனிவாஸ், இசையமைச்சது எம் எஸ் விஸ்வநாதன். எவ்வளோ பாருங்க, கம்ப்யூட்டரில் அடித்தா கூட வராதுங்க அப்படி. இப்போ மகா தப்பு தப்பாக வருது. இப்போ
பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்ல தில்லை பொருள் முயுவ விளக்க உரை. ஒரு பொருளாக மதிக்கத் தகாதவரையும் மதிப்புடையவராகச் செய்வதாகிய பொருள் அல்லாமல் சிறப்புடைய பொருள் வேறு இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தகுதி அற்றவரையும் கூட தகுதி உடையவராக ஆக்கிவிடும் தகுதி உடையது பணமே அன்றி வேறொன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. மதிக்கத் தகாதவர்களையும் மதிக்கக்கூடிய அளவுக்கு உயர்த்தி விடுவது அவர்களிடம் குவிந்துள்ள பணத்தைத் தவிர வேறு எதுவும் இல்லை. பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்ல தில்லை பொருள் முயுவ விளக்க உரை. ஒரு பொருளாக மதிக்கத் தகாதவரையும் மதிப்புடையவராகச் செய்வதாகிய பொருள் அல்லாமல் சிறப்புடைய பொருள் வேறு இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தகுதி அற்றவரையும் கூட தகுதி உடையவராக ஆக்கிவிடும் தகுதி உடையது பணமே அன்றி வேறொன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. மதிக்கத் தகாதவர்களையும் மதிக்கக்கூடிய அளவுக்கு உயர்த்தி விடுவது அவர்களிடம் குவிந்துள்ள பணத்தைத் தவிர வேறு எதுவும் இல்லை. பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்ல தில்லை பொருள் முயுவ விளக்க உரை. ஒரு பொருளாக மதிக்கத் தகாதவரையும் மதிப்புடையவராகச் செய்வதாகிய பொருள் அல்லாமல் சிறப்புடைய பொருள் வேறு இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தகுதி அற்றவரையும் கூட தகுதி உடையவராக ஆக்கிவிடும் தகுதி உடையது பணமே அன்றி வேறொன்றும் இல்லை.
கலைஞர் விளக்க உரை. மதிக்கத்தகாதவர்களையும் மதிக்கக்கூடிய அளவுக்கு உயர்த்தி விடுவது அவர்களிடம் குவிந்துள்ள பணத்தைத் தவிர வேறு எதுவும் இல்லை. பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்ல தில்லை பொருள் முயுவ விளக்க உரை. ஒரு பொருளாக மதிக்கத் தகாதவரையும் மதிப்புடையவராகச் செய்வதாகிய பொருள் அல்லாமல் சிறப்புடைய பொருள் வேறு இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தகுதி அற்றவரையும் கூட தகுதி உடையவராக ஆக்கிவிடும் தகுதி உடையது பணமே அன்றி வேறொன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. மதிக்கத்தகாதவர்களையும் மதிக்கக்கூடிய அளவுக்கு உயர்த்தி விடுவது அவர்களிடம் குவிந்துள்ள பணத்தைத் தவிர வேறு எதுவும் இல்லை. பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்ல தில்லை பொருள் முயுவ விளக்க உரை. ஒரு பொருளாக மதிக்கத் தகாதவரையும் மதிப்புடையவராகச் செய்வதாகிய பொருள் அல்லாமல் சிறப்புடைய பொருள் வேறு இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தகுதி அற்றவரையும் கூட தகுதி உடையவராக ஆக்கிவிடும் தகுதி உடையது பணமே அன்றி வேறொன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. மதிக்கத்தகாதவர்களையும் மதிக்கக்கூடிய அளவுக்கு உயர்த்தி விடுவது அவர்களிடம் குவிந்துள்ள பணத்தைத் தவிர வேறு எதுவும் இல்லை. பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்ல தில்லை பொருள் முயுவ விளக்க உரை. ஒரு பொருளாக மதிக்கத் தகாதவரையும் மதிப்புடையவராகச் செய்வதாகிய பொருள் அல்லாமல் சிறப்புடைய பொருள் வேறு இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தகுதி அற்றவரையும் கூட தகுதி உடையவராக ஆக்கிவிடும் தகுதி உடையது பணமே அன்றி வேறொன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. மதிக்கத்தகாதவர்களையும் மதிக்கக்கூடிய அளவுக்கு உயர்த்தி விடுவது அவர்களிடம் குவிந்துள்ள பணத்தைத் தவிர வேறு எதுவும் இல்லை. பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்ல தில்லை பொருள் முயுவ விளக்க உரை. ஒரு பொருளாக மதிக்கத் தகாதவரையும் மதிப்புடையவராகச் செய்வதாகிய பொருள் அல்லாமல் சிறப்புடைய பொருள் வேறு இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தகுதி அற்றவரையும் கூட தகுதி உடையவராக ஆக்கிவிடும் தகுதி உடையது பணமே அன்றி வேறொன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. மதிக்கத்தகாதவர்களையும் மதிக்கக்கூடிய அளவுக்கு உயர்த்தி விடுவது அவர்களிடம் குவிந்துள்ள பணத்தைத் தவிர வேறு எதுவும் இல்லை. பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்ல தில்லை பொருள் முயுவ விளக்க உரை. ஒரு பொருளாக மதிக்கத் தகாதவரையும் மதிப்புடையவராகச் செய்வதாகிய பொருள் அல்லாமல் சிறப்புடைய பொருள் வேறு இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தகுதி அற்றவரையும் கூட தகுதி உடையவராக ஆக்கிவிடும் தகுதி உடையது பணமே அன்றி வேறொன்றும் இல்லை.
கலைஞர் விளக்க உரை. மதிக்கத்தகாதவர்களையும் மதிக்கக்கூடிய அளவுக்கு உயர்த்தி விடுவது அவர்களிடம் குவிந்துள்ள பணத்தைத் தவிர வேறு எதுவும் இல்லை. பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்ல தில்லை பொருள் முயுவ விளக்க உரை. ஒரு பொருளாக மதிக்கத் தகாதவரையும் மதிப்புடையவராகச் செய்வதாகிய பொருள் அல்லாமல் சிறப்புடைய பொருள் வேறு இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தகுதி அற்றவரையும் கூட தகுதி உடையவராக ஆக்கிவிடும் தகுதி உடையது பணமே அன்றி வேறொன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. மதிக்கத்தகாதவர்களையும் மதிக்கக்கூடிய அளவுக்கு உயர்த்தி விடுவது அவர்களிடம் குவிந்துள்ள பணத்தைத் தவிர வேறு எதுவும் இல்லை. பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்ல தில்லை பொருள் முயுவ விளக்க உரை. ஒரு பொருளாக மதிக்கத் தகாதவரையும் மதிப்புடையவராகச் செய்வதாகிய பொருள் அல்லாமல் சிறப்புடைய பொருள் வேறு இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தகுதி அற்றவரையும் கூட தகுதி உடையவராக ஆக்கிவிடும் தகுதி உடையது பணமே அன்றி வேறொன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. மதிக்கத்தகாதவர்களையும் மதிக்கக்கூடிய அளவுக்கு உயர்த்தி விடுவது அவர்களிடம் குவிந்துள்ள பணத்தைத் தவிர வேறு எதுவும் இல்லை.